Ps.David Kesavan அவர்கள் இந்திய மண்ணிலிருந்து எடுத்து வருகிற தேவ செய்தி, கர்த்தரின் விடுதலை ஊழியத்தின் இன்றைய நாளுக்கான தியானம். கேட்போம், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். நம்முடைய விசனமும் கோபமும் நன்மையாக மாற ஜெபிக்க வேண்டும். ஆமென்.
நாளே கர்த்தரின் விடுதலை ஊழியத்தின் சார்பாக இந்த நெகேமியா ஜெப கூடுகைக்கு உங்களை யாவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் நாம தியானிக்க இருக்கிற வேத பகுதி மார்க் எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 1-6 வரைக்கும் நம்ம வாசிப்போம். மறுபடியும் அவர் ஜெப ஆலயத்திலே பிரவேசித்தார். அங்கே சூம்பின கையுடைய ஒரு மனுஷன் இருந்தான். அவன் ஓய்வு நாளில் அவனை சொஸ்தமாக்கினால் அவர் பேரில் குற்றம் சாட்டலாம் என்று அவர் மேல் நோக்கமாய் இருந்தார்கள். அப்பொழுது அவர் சூம்பின கையை உடைய மனுஷனை நோக்கி, எழுந்து நடுவே நில் என்று சொல்லி அவர்களை பார்த்து, ஓய்வு நாளில் நன்மை செய்வதோ தீமை செய்வதோ ஜீவனை காப்பதோ அழிப்பதோ எது நியாயம் என்றார். அதற்கு அவர்கள் பேசாதிருந்தார்கள். அவர்களுடைய இருதய கடினத்தின் நிமித்தம் அவர் விசனப்பட்டு கோபத்துடனே சுற்றிலும் இருந்தவர்களை பார்த்து அந்த மனுஷனை நோக்கி, உன் கையை நீட்டு என்றார். அவன் நீட்டினான். அவன் கை மறுகையைப் போல சொஸ்தமாயிற்று. உடனே பரிசேயர் புறப்பட்டு போய் அவரை கொலை செய்யும்படி அவருக்கு விரோதமாய் ஏரோதனுடனே கூட ஆலோசனை பண்ணினார்கள். அன்பாலே இந்த பகுதி எல்லாருக்கும் தெரிஞ்ச பகுதி தான். ஆனா இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு என்ன பேச இருக்கிறார்னா, 5வது வசனத்தை நாம கொஞ்சம் கருத்திலே கொள்ளுவோம். அவளுடைய இருதய கடினத்தின் நிமித்தம் அவர் விசனப்பட்டு கோபத்துடனே சுற்றிலும் இருந்தவர்களை பார்த்து அந்த மனுஷனை நோக்கி, உன் கையை நீட்டு என்றார். அவன் நீட்டினான். அவன் மறு கையை போல சொஸ்தமாயிற்று என்று பார்க்கிறோம். அன்பானே, இன்னைக்கு ஆண்டவர் கூட விசனப்பட்டிருக்கிறார், கோபப்பட்டிருக்கிறார் என்பதை இந்த இடத்துல பதிவு பண்ணியிருக்கிறார் மார்க்.
அந்த வசனமும் அந்த கோபமும் எப்படியாக மாறி இருக்கிறது என்று கொஞ்சம் நம்ம தியானிக்கணும். இன்னைக்கு நம்மளும் வசனப்படுறோம், கோபப்படுறோம். நம்மளும் வசனப்படாத மனுஷனே கிடையாது. ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா உடனே என்ன செய்யறோம்? வீட்டுல ஒரு பிரச்சனை, நம்ம சொந்த வாழ்க்கையில ஒரு பிரச்சனைன்னா உடனே வசனப்படுறோம். வசனப்படணும், அவன் தான் மனுஷன். இவன் என்ன வசனமே படலன்னா அவன் மனுஷனே கிடையாது, வேற வேற ஜென்மத்துல போயிடும். அப்ப வசனம் என்பது எல்லாருக்கும் உரித்ததான ஒரு இயற்கையாய் நடக்கக்கூடிய ஒரு சுபாவம் என்று சொல்லலாம். அப்ப இயேசு ஆண்டவர் இங்கு ஏன் வசனப்பட்டாரு? ஏன் அவருடைய வசனம் கோபமாக மாறியது அப்படின்னாக்கா, மக்களுடைய இருதய கடினத்தின் நிமித்தம் என்று பார்க்கிறோம். எதனுடைய அவர் வசனம் எதுக்காகப்பட்டாரு? ஐயோ, இப்படிப்பட்ட கடின இருதயம் உள்ளவர்களா? ஏன் கடினம் இருதயம் அவர்களுக்கு வந்தது? இவருக்கு ஏன் அது வசனமா மாறுச்சுன்னா, ஓய்வு நாளை குறித்து இவர் பேசுகிறார் 4வது வசனத்துல. ஓய்வு நாளையில் நன்மை செய்வதோ தீமை செய்வதோ ஜீவனை காப்பதோ அழிப்பதோ எது நியாயம் அப்படின்னு கேட்டுக்கிறார். நியாயத்தை கேட்டுக்கிறார். நியாயம் அங்க எடுபடலை. அந்த நியாயத்தை சொல்வதற்கு அந்த மக்களுக்கு மனசு கிடையாது. எது நியாயம் எது அநியாயம்னு உண்மையா ஓப்பனா பேசுறதுக்கு அவங்களுக்கு மனசு கிடையாது. இருதயம் கடினப்பட்டு கிடக்குது. இவங்க நியாயத்தை சொன்னா நன்மை செய்வதுதான், ஜீவனை காப்பதுதான் நியாயம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா பரிசேயர்கள் மற்ற ஆசாரியர்லாம் நம்ம மேல கோச்சிப்பாங்க, நம்ம மேல கோவப்படுவாங்கன்னு அவங்க என்ன செய்யறாங்க, அவங்களுக்கு ஜால்ரா அடிக்கிற மாதிரி அவங்கள திருப்திப்படுத்துற மாதிரி நியாயத்தை பேச அவங்க முன் வரல. ஆனா அவங்க பாருங்க, அவங்களுடைய உள்ளாந்தரத்தை ஆண்டவர் அறிஞ்சிருக்கிறார். ரெண்டாவது வசனத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். அவர் ஓய்வு நாளில் அவர் அவனை சொஸ்தமாக்கினால் அவர் பேரில் குற்றம் சாட்டலாம் என்று அவர் மேல் நோக்கமாயிருந்தார்கள். மக்களுடைய இன்டெக்ஷன், அதாவது மக்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னாக்கா, யாரையாவது குற்றம் சாட்டணும், யாரையாவது குற்றவாளின்னு தீர்க்கணும். இதுதான் அவங்களுடைய நோக்கம். இன்னைக்கு நம்முடைய நோக்கம் எப்படியாக இருக்கிறது? மற்றவர்களை குற்றவாளி என்று தீர்ப்பதுதான் நம்ம நோக்கமா? அந்த மாதிரி இருந்தாக்கா நம்ம அவங்கள லிஸ்ட்ல தான் இருப்போம்.
யாராவது எப்படியாவது போட்டு மற்றவங்களை போய் குற்றவாளி என்று தீர்க்கிறதுக்கு நமக்கு அதிகாரமே ஆண்டவரு கொடுக்கல. மத்தேயு 7:1 என்ன சொல்றார்? நீங்கள் குற்றவாளி என்று தீர்க்காதபடிக்கு மற்றவர்களை குற்றவாளி என்று தீர்க்காதீங்கன்றார். நீ தீர்த்தனா உனக்கு அந்த தீர்ப்பு வந்துடும். நீ மற்றவர்களை குற்றவாளி என்று தீர்த்தனா அந்த குற்றம் உனக்கு மற்றவங்க பல வருஷம் சேர்ந்து ஒன்ன குற்றம் சாட்டிட்டு போயிடுவாங்க. அதனால மற்றவர்களை குற்றவாளி ஆக்குறது நம்முடைய வேலை இல்லை, அது ஆண்டவருக்கு பார்த்துப்பார். ஆனா இங்க இவங்களுடைய எண்ணங்கள் நோக்கங்கள்லாம் அறிந்ததுனாலதான் ஆண்டவர் அவனை தூக்கி எழுந்து நிற்க வச்சார். அந்த சூமின கையுடைய மனுஷனை எழுந்து நிற்க வச்சு ஒரு கேள்வி கேட்கிறார். இந்த ஓய்வு நாளில நன்மை செய்வதோ தீமை செய்வதோ ஜீவனை காப்பதோ அழிப்பதோ எது நியாயம்ன்றார். அதுக்கு இவங்க என்ன செய்யணும்? நியாயமா பதில் சொல்லி இருக்கணும். ஆனா இவங்க என்ன செய்யல, பதில் சொல்லல. அப்ப அதுதான் அந்த இருதய கடினம் தான் இவருக்கு வசனத்தை உண்டாக்குது. இன்னைக்கு அநேகருடைய இருதய கடினம் நமக்கு வசனத்தை உண்டாக்கும். அநேகருடைய வசைச்சொல் நமக்கு வசனத்தை உண்டாக்கும். அநேகருடைய உதாசீனங்கள் நமக்கு வசனத்தை உண்டாக்கும். ஐயோ நம்மள பிள்ளை மதிக்கலையே, ஐயோ நம்ம அப்பா அம்மா நம்மளை கேட்கலையே, நம்ம அப்பா அம்மா எப்படி செஞ்சிட்டாங்களே, இல்ல அப்பா அம்மா வந்து புள்ள மேல வசனப்படுவாங்க, புள்ள இப்படி செஞ்சிருச்சு, இல்ல நிறைய பேர் மேல நம்ம வசனப்பட்டு கிடக்குறோம். நம்ம இல்லையா, அந்த இருதயத்தின் கடினத்தின் நிமித்தம் ஆண்டவரும் வசனப்பட்டாரு. ஆனா அவருடைய வசனம் என்னவா மாறுச்சு, அதுதான் இங்க ஹைலைட். நான் இதை கொஞ்சம் தியானிக்கும் பொழுது நம்முடைய வசனம் என்னவா மாறுதுன்னா நம்மள பைத்தியக்காரனா ஆக்குது. என்னது? அதுக்கப்புறம் நம்ம வசனம் என்ன செய்யுது? அழ வைக்குது. அப்புறம் நம்மளை தூங்க வைக்க தூக்கத்தை கட் பண்ணுது, தூங்க முடியல. அந்த வசனத்தினால நம்ம வியாதி வாங்கிக்கிறோம், வசனத்தினால கோவப்படுறோம், வசனத்தினால பல விதமான பாதிப்பு கிடைக்கிறோம். இன்னைக்கு மனநிலை மருத்துவர்கள் நிறைய பேர் எழுப்பிட்டாங்க. இன்னைக்கு என்னடான்னா யாருக்கும் நிம்மதி இல்லை, மனசு சரியில்லைன்ட்டு மனநிலை பாதிக்கப்படுகிறவர்களா இருக்கிறாங்க. இன்னைக்கு அதெல்லாம் எதனால வருதுன்னா இந்த கவலை, விசனம். கவலை கொள்றதுனால அநேக மன வியாதிகளை கொண்டு வருகிறது. இன்னைக்கு ஆண்டுடைய விசனம் எப்படி மாறுச்சுன்னா நன்மையை செய்யக்கூடியதாக மாறியது. இவ்வளோ இருதயம் கடினமா இருக்கிறீங்களா, பதில் சொல்ல முடியாம? உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் எது நியாயம் எது அநியாயம்னு. ஆனாலும் இந்த ஆட்சியில இருக்கிறவங்களுக்காக, அராஜகவாதிகளுக்காக, அநியாயக்காரர்களுக்காக பயந்துட்டு நீ நியாயத்தை சொல்லாம இருக்கிறீங்களா, போங்கடா அப்படின்னுட்டு அவர் வசனப்பட்டு அது ஜபமாக மாற்றினார். என்னவா மாற்றினார்? இன்னைக்கு உன் வசனம் என் வசனம் ஜபமா மாறுதா?
உண்மையிலே இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு ஆண்டவர் அந்த விசனத்தை அப்படியே வேதனைய ஜெபத்துல தெரியப்படுத்துறாரு. யாரிடத்துல? பிதாவிடத்துல. அவருடைய ஜெபம் தான் இன்னைக்கு நிறைய காரியங்களை, அற்புதங்களை, அதிசயங்களை செய்தது. அடுத்து அவருடைய கோபம், கோபத்தோடு சுற்றி இருந்தவர்களை பார்த்தார். அந்த கோபம் இன்னைக்கு நம்மளுக்கு நிறைய நஷ்டத்தை கொண்டு வருகிறது. நம்முடைய ஆத்மாவுக்கும் நஷ்டத்தை கொண்டு வருது, நம்முடைய சரீரத்துக்கும் நஷ்டத்தை கொண்டு வருது, நம்முடைய வாழ்க்கைக்கே அது கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் கொண்டு வருது. உன்னுடைய கோபம், என்னுடைய கோபம். ஆனா ஆண்டுடைய கோபம் அடுத்தவனுக்கு புரோஜனத்தை கொண்டு வருது, அடுத்தவனுக்கு நன்மையை கொண்டு வருது. இவர் கோபப்பட்டு என்ன செஞ்சாரு? உன் கையை நீட்டு அப்படின்னு அவன் கையை சொஸ்தமாயிற்றுன்னு பார்க்கிறோம். இப்ப இவருடைய கோபம் என்னவா மாறிச்சுன்னா, அடுத்தவர்களுக்கு அது ஆசீர்வாதமாய் மாறிச்சு. இன்னைக்கு உன் கோபம் என் கோபம் அடுத்தவங்களுக்கு ஆசீர்வாதமா மாறிச்சா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நம்ம கோபம் அழிவை தான் கொண்டு வருது, நம்ம கோபம் பிரச்சனையை தான் கொண்டு வருது, நம்மளுடைய கோபம் நஷ்டத்தையும் கஷ்டத்தையும் கொண்டு வருது. நீங்க என்ன உயிருக்கே ஆபத்தை கொண்டு வருது. சில பேரு அந்த கோபத்தினால தற்கொலை நோக்கி என்ன செய்யறாங்க, போறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு குடும்பத்துல ஒரு பிரச்சனை வந்துச்சு, ஒண்ணுமில்லாத பிரச்சனை தான். அதுதான் பூதகரமா பிசாசு என்ன செய்யறான், கொண்டு வரான். கணவனுக்கும் மனைவிக்கும் கோபம். கணவன் மனைவி மேல கோபிச்சுக்கிட்டு நேரா போயிட்டார், பீச்சில் போய் உட்காந்துட்டார். எங்க போய் இறங்குறதுக்கு? பீச்சில் போய் இறங்குறதுக்கு. அவர் இறங்கி விட்டு இருந்தாங்கன்னா என்ன ஆயிருப்பாரு? பீச்சோட பீச்சா போயிருப்பாரு. இப்ப கோபம் பாருங்க, அந்த தற்கொலைக்கு கூட கொண்டு போகுது, உயிரை கூட மாய்த்து கொள்ள அது ஏதுவாய் இருக்கிறது. இந்த மாதிரி நிறைய பேர் மாட்டிக்கிறாங்க, நிறைய பேர் தொங்கி இருக்கிறாங்க. ஒரு சின்ன கோபம் நீ தூக்குல தொங்கி செத்து போனவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. நிறைய கதை எனக்கு தெரியும். அன்பால இன்னைக்கு ஒருத்தனை ஜெயில நான் சந்திச்சேன். ஜெயில சந்திச்சேன்னா நான் ஜெயிலுக்கு போனேன்னு நினைக்காத. ஜெயில ஊழியம் பண்ண போகும்போது எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தன் என்கிட்ட தேம்பி தேம்பி அழுதான். நல்லா இருக்கிறான் ஆள், ஸ்மார்ட்டா இருக்கிறான், சிவப்பா நம்ம சத்திப்பாய மாதிரி இருக்கிறான். டிரைவர் தானே அவன், பிரிட்டானியா கம்பெனில டிரைவரா இருக்கிறான். அவனுக்கு 2 மனைவி, அக்கா தங்கச்சி 2 பேரையுமே கல்யாணம் பண்ணிட்டு உட்காந்துக்கிறான். அக்காளுக்கும் தங்கச்சிக்கும் சண்டை வந்துருச்சு, ஒரே வீட்டுல இருக்கிறாங்க. அவங்க அக்கா ஏதோ சொல்லிடுச்சு, தங்கச்சி கோச்சிக்கிச்சு, அவ்வளவுதான். இவன் டியூட்டி பார்த்துட்டு 12 மணிக்கு தான் நைட்டு வந்து படுக்கிறான். இவன் ஒரு ரூம்ல படுத்து கிடக்குறான்.
அக்காளுக்கும் தங்கச்சியும் சாயந்தரமே சண்டை வந்துருச்சு. என்ன சண்டையே தெரியல, சும்மா சின்ன சண்டை, வாய் தகராறு, அவ்வளவுதான். தங்கச்சி நானுகிட்டு செத்து போச்சு. காலையில ஏந்திச்சு பார்த்தா பொணமா தொங்குது. போலீஸுக்கு வந்தாங்க, நீ தாண்டா அடிச்சு மாட்டினட்டு இவனை அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டாங்க. நான் 12 மணிக்கு தான் வந்தேன்றான். எனக்கு தெரியாது, நான் தூங்கி எழுந்தேன், பார்த்தா வெடிச்சு பார்த்தா என் மனைவி பொணமா கிடக்குறா, தொங்கிட்டு கிடக்குறா. போலீஸ் வந்தது, நீ தான் பண்ணன்னு என் மேல பழி வச்சு எஃப்ஐஆர் போட்டு என்னை வந்து ஆயுள் தண்டனை கைதியாக இப்ப நான் இருக்கிறேன். நான் கொலை செய்யல, உண்மையிலே செய்யல, பைபிள் சாட்சியா செய்யல. அழுகுறான், தேம்பி தேம்பி அழுகுறான். அதனால இன்னைக்கு பாருங்க, ஒரே ஒரு சொல், அக்காவுடைய சொல்லு, தங்கச்சி, சொந்த தங்கச்சி தாங்கள மாட்டிக்கிச்சு. அந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இந்த கோபம் அழிவை கொண்டு வருகிறது. இன்னைக்கு நம்முடைய கோபம் நமக்கு நஷ்டத்தை கொண்டு வருது, நம்முடைய ஜீவனுக்கே நஷ்டத்தை ஏற்படுத்துது. ஆனால் ஆண்டவர் கோபம் அடுத்தவனுக்கு என்ன செஞ்சது? ஆசீர்வாதத்தை கொண்டு வந்தது. அடுத்தவனுக்கு என்ன செஞ்சது? சுகத்தை கொண்டு வந்தது. இன்னைக்கு உன் கோபத்துக்கும் அவர் கோபத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நம்ம கோபமும் அடுத்தவனுக்கு ஆசீர்வாதமா மாறும். அன்பாலே இன்னைக்கு காலையில ஒரு கருத்தரங்க கேட்டேன். இந்த பர்வீன் சுல்தானா அவங்களுடைய இதுல அவங்க முத முத டீச்சரா போய் வேலை செய்யறாங்க. அவங்க தமிழ் படிச்சவங்க, தமிழ் டீச்சரா போய் சேர்றதுக்கு பதிலாக பிசிக்கல் டைரக்டர், அதாவது விளையாட்டுத்துறை டீச்சரா தான் அவங்களுக்கு போஸ்டிங் கொடுத்தாங்க. அங்க போய் சேர்ந்தாங்க. அப்போ ஒரு கிளாஸ் அப்படி சுத்தி பார்த்துட்டு வரும்போது ஒரு கிளாஸ்ல மாணவர்லாம் ரொம்ப சத்தம் போட்டுட்டு இருக்கிறாங்க. உள்ள போய் கேட்கறாங்க, என்னடா ஏன் சத்தம் போடுறீங்கன்னா, டீச்சர் வரல, என்ன வகுப்பு, தமிழ் பீரியட் இன்னும் வரல அப்படின்னு உடனே சரி உள்ளார போய் பாக்குறாங்க, என்ன நடத்துறாங்க தமிழ் டீச்சர்னா, நேற்று குறள் நடத்துனாங்க, இன்னைக்கு 4வது குறள் நடத்தணும் அப்படின்னு சொல்லி ஏதோ சொல்றாங்க. இவங்க பரவாயில்ல, குறள் ஆச்சே, நம்ம சப்ஜெக்ட் ஆச்சே, நான் உங்களுக்கு நடத்துவான்னு ஆசையா அவங்க என்ன செய்யறாங்க, அந்த குறளை எடுத்துட்டு முதல் குறளை படிக்கும் போதே உள்ள நோஞ்சிச்சு அந்த டீச்சர். நீங்க பிடி டீச்சர் தானே, இங்க உங்களுக்கு என்ன வேலை, வெளில போங்க அப்படின்னு அந்த டீச்சரு இவங்களை அப்படியே வெளியில அனுப்பிச்சுதான். அந்த அந்த ஆத்திரம் அழுகையாக மாறிச்சு, அந்த கோபம் அழுகையா மாறி சரி நம்மளும் ஒரு தமிழ் டீச்சரா வரணும் அப்படின்னு ஒரு வைராக்கியம் வந்தது. அதன் பிறகு அப்புறம் கவர்மெண்ட்ல அவங்களுக்கு வேலை கிடைச்சது, தமிழ் டீச்சரா இன்னைக்கு தமிழ் துறையில இன்னைக்கு டைரக்டரா இருக்கிறாங்க. உலக தமிழ் மாநாட்டுல கவர்மெண்ட், தமிழ்நாடு கவர்மெண்ட் அவங்கள தமிழ் துறைக்கு கவர்மெண்ட்ல டைரக்டரா மாத்திருக்கிறாங்க என்ன அப்படின்னு. ஒரு சாதாரண பிடி டீச்சரா உள்ள போனவங்க இப்படிப்பட்ட பாதிப்பு அவங்கள எதையாவது நம்ம சாதிக்கணும்ன்ற ஒரு எண்ணம் வந்து அது சாதனையா மாற்றினார்கள். இன்னைக்கு அதே தான் இன்னைக்கு அது இன்னைக்கு அநேகருக்கு ஆசீர்வாதமா இருந்தது.
இன்னைக்கு உன் கோபம் என் கோபம் இன்னைக்கு சாதனையாளரா மாத்திருக்குதா, வேதனையாளரா மாத்திருக்குதா? இன்னைக்கு வேதனை தான் அநேகர் பட்டு கொண்டிருக்கிறோம் கோபத்தினால. இன்னைக்கு சாதனையாளரா நம்ம என்ன செய்யணும்? மாறணும். அது ஆண்டவருக்கும் அநேகருக்கும் புரோஜனம் உள்ளவனாய், உனக்கு புரோஜனம் உள்ளவனாய் மாறணும். அந்த மாதிரிதான் நம்ம கோபம் மூஞ்சி. பாதகமான கோபம் நமக்குள்ள வரக்கூடாது, பாதகமான व्यசனம் நமக்குள்ள வரக்கூடாது. நம்மள மென்டலாகிற व्यசனம் நமக்கு வரக்கூடாது. அந்த व्यசனம் வரும்போது, மற்றவங்களை குறித்து व्यசனம் வரும்போது நீ ஜெபிச்சு பாரு, அவங்கள நன்றி சொல்லி துதிச்சு பாரு. அந்த இதுல சொல்றாங்க, அவங்க நன்றி சொல்ற மாதிரி ஒரு பெரிய விஷயம் ஒண்ணும் இல்லைன்றாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. ஏன்னா இதெல்லாம் வந்து ஆண்டவர் சொல்லி கொடுக்குற ரகசியம். இன்னைக்கு நான் எதா இருந்தாலும் நன்றி ஆண்டவரேன்னு சொல்லுங்கன்னா நம்மள பைத்தியமா நினைக்கிறான். எதுக்கு எடுத்தாலும் நன்றி சொல்ல சொல்றாருன்னு. நன்றி சொல்றதுல அவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் இருக்கிறது, அவ்வளவு பெரிய மாற்றம் ஏற்படும் உன் வாழ்க்கையில. நீ உனக்கு விரோதமா இருக்கிறவங்களுக்கும் உனக்கு அவமானப்படுத்துறவங்களுக்கு நன்றி சொல்லி ஒரு thanks சொல்லி அவங்கள ஆசீர்வதிச்சு பாரு, ஒன்னு ஆண்டவர் மேலும் மேலும் ஆசீர்வதிப்பார். அன்பாலே, இன்றைக்கு நாம கற்றுக்கொள்ளக்கூடிய சத்தியம் என்னன்னா, அவர் இருதயத்தின் கடினத்தின் நிமித்தம் அவர் व्यசனப்பட்டார், கோபப்பட்டார். இன்னைக்கு மற்றவர்களுடைய இருதயத்தினுடைய கடினம் உனக்கு கோபத்தையும் व्यசனத்தையும் கொண்டு வந்த அது உன்னை அழிக்கிறதா இருக்குதா, ஆக்கப்பூர்வமா இருக்குதா? அவர் ஆக்கப்பூர்வமா அதை செயல்படுத்தினார். மற்றவங்களுக்காக ஜெபிக்க ஆரம்பித்தார். அற்புத அடையாளம் செஞ்சதுனால மற்றவங்களுடைய கோபத்தை, மற்றவங்க மேல இருக்கிற கோபத்தை அற்புதங்களை செய்து மூலமா அவர் என்ன செஞ்சாரு? அடுத்தவங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வருவரா இருந்தார். இன்னைக்கு நீ நானும் எப்படி இருக்க போறோம்? கொஞ்சம் யோசிச்சு பாரு. व्यசனம் எப்படி இருக்கு? எனக்கு நஷ்டத்தையும் கஷ்டத்தையும் கொண்டு வர்றதா இருக்குதா, ஆசீர்வாதத்தை கொடுக்கறதா இருக்குதா? ஆண்டவரே, நீர் கோபப்பட்டாலும் அது ஆசீர்வாதமா இருந்தது. அதே போல நானும் நாங்களும் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்ய போறீங்க. நன்றி. இயேசு கிறிஸ்து நாமத்தால். God bless.